தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில்
திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு 50,000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் செந்தில் முருகன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது கேட்கலாம். செந்தில் முருகன், தற்போது சிறிது நேரத்திற்கு முன்னாடி அந்த மகா தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை மலை உச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டது. தற்போது அங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருது. என் அன்னதானத்தில் என்னென்ன வகையான உணவுகள் பக்தர்களுக்கு கொடுக்கறாங்க, அதை பத்தின விவரங்களை சொல்லுங்க.
ஹலோ, நிச்சயமாக ஒரு அணியை நான் பார்த்தோம். அதாவது கார்த்திகை தீப திருவிழா இதில் அதாவது அதற்குண்டான ஏற்பாடுகள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகளானது செய்யப்பட்டுள்ளது. இதில் முக்கிய நிகழ்வாக பார்த்தோம் என்றால், அதாவது இப்போ அதாவது திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் சுற்றி 14 கிலோமீட்டர் உள்ளது. இதில் தான் பக்தர்களும் பொதுமக்களும் அதாவது வந்து கிரிவலம் வருவது வழக்கமான ஒன்று. இதில் வந்து பார்த்தோம்னா ஆங்காங்கே அன்னதானமானது வந்து தந்து கொண்டு இருக்கின்றனர். இதில் பார்த்தோம் என்றால் அதாவது கொங்கு நண்பர்கள் அன்னதானம் என்ற ஒரு குழு வந்து நாம் வந்து இப்பொழுது பார்த்தோம் என்றால் அங்கே தான் இருக்கிறோம். நாம் வந்து அவரிடம் கேட்டு பெறலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 25 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து திருவண்ணாமலை நோக்கி வரும் பக்தர்கள் கூட்டம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதனால் நிறையா கூட்ட நெரிசல், போக்குவரத்து நெரிசல்.
நிறைய கால் கடுக்க நின்று அன்னதானம் வாங்கி அதனால ஃபுட் வேஸ்டேஜ் இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இதை தவிர்க்கிற விதமா எங்களோட கொங்கு நண்பர்கள் அறக்கட்டளை அன்னதான அறக்கட்டளை வந்து வர பக்தர்களை வந்து அமர வைத்து தளவாழ இலை போட்டு விருந்து கொடுத்து எல்லாருமே சேர்ந்து ஒருங்கிணைந்து ஆயிரக்கணக்கான பேர் ஒருங்கிணைந்து வந்து இந்த அன்னதானத்தை வந்து சிறப்பா நடத்திக்கிட்டு வராங்க.
அன்னதான அறக்கட்டளை வந்து.
25 வருஷமா செஞ்சுட்டு வராங்க. இதனால வரும் பக்தர்கள் வந்து மனமாற கால் கடக்க நடந்து வரவங்க வந்து ரிலாக்ஸா உட்காந்து விருந்து சாப்பிட்ட மாதிரி அன்னதானம் எடுத்துட்டு போறாங்க.
நீங்க சொல்லுங்க, இது வந்து எவ்வளவு நாள் அப்புறம் எங்க இருந்துலாம் வராங்கன்ட்டு.
வணக்கம் ரெண்டு மூணு நண்பர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2-3 நண்பர்கள் சேர்ந்தா படத்துக்கு போவாங்க, இல்லை வெளியில எங்கன்னா போலான்னு போவாங்க. ஆனா ஒரு 10 பேர் சேர்ந்து அன்னதானம் இது 2025ஆம் ஆண்டு 25 ஆண்டுகள் தொடர்ந்து ரொம்ப சிறப்பாக அன்னதானம் வழங்கி வராங்க கொங்கு நண்பர்கள் அன்னதான அறக்கட்டளை. அவங்களோட நண்பர்கள்லாம் கூட சேர்ந்து ஒத்துமையா பண்றதுனால தான் இவ்வளோ அருமையாக இன்னும் 25 ஆண்டுகளாகவும் நல்லா போயிட்டு இருக்கு. இந்த ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு. இது இன்னும் சிறப்பிக்கும் வகையாக அனைத்து பக்தர்களையும் அன்போடு வரவேற்கிறோம். அன்னதானம்ன்றது தானத்தில் சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் நகரம் அப்படின்னு ரொம்ப பெருமையா கூப்பிடக்கூடிய திருவண்ணாமலையோடைய பெரிய திருவிழா தீப திருவிழா. இந்த தீப திருவிழாவுக்கு வரும் அனைத்து பக்தர்களையும் அன்போடு கொங்கு அன்னதான அறக்கட்டளை வரவேற்கிறோம். நன்றி.
சார் சொல்லுங்கள், நீங்கள் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க சாப்பாடு குறித்து அதை பற்றி எல்லாம்.
நன்றி, வணக்கம். உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தார் வள்ளுவர் வாக்குக்கிணங்க அக்னிஸ்தலமாகிய திருவண்ணாமலையில் நாங்கள் 2001ஆம் ஆண்டிலிருந்து கொங்கு நண்பர்கள் சார்பாக 6 மாநில நண்பர்கள் சார்பாக தமிழகம் மட்டுமில்லாமல் பாண்டிச்சேரி, கேரளா, அதர் மாநிலம் பெங்களூரு நண்பர்கள் சார்பாக 24ஆம் ஆண்டு முடிந்து 25ஆம் ஆண்டு 14 வகையான வெரைட்டி ரைஸ் நாங்கள் காலை 3ஆம் தேதி புதன்கிழமை 6 மணிக்கு கார்த்திகை தீபம். நாங்கள் 2ஆம் தேதியே காலை மதியானத்தில் இருந்து மதிய உணவாக எல்லாத்துக்கும் வாழை இலை போட்டு நீர் சுத்தபத்தமாக இரவு இட்லி தோசையிலிருந்து மறுநாள் காலை புதன்கிழமை இட்லி தோசை 14 வகையாக புளி சாதம், தயிர் சாதம், வெஜ் பிரியாணி, இப்படி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வகை மாற்றி மாற்றி வரும் பக்த கோடிகள் அனைவருக்கும் தூய்மையாக நாங்கள் அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு வெள்ளி விழா ஆண்டாக சிறப்பாக மக்கள் எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு தருமாறு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார் நீங்கள் சொல்லுங்கள், இப்போ இதுக்காக லைசன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா? இது இல்லாமல் மாவட்ட நிர்வாகத்தில் இதுக்கு உண்டான அந்த அந்த அதாவது அந்த வந்து லைசன்ஸ் அனுமதி இதெல்லாம் நீங்கள் முறையாக பெற்றிருக்கீங்களா?
ஆமாம் சார், நாங்கள் வந்து 2001 ஆரம்பித்தோம் சார். இப்போ வந்து இது 25வது வருஷம். மாவட்ட நிர்வாகத்திட்ட முறையாக லைசன்ஸ் வாங்கி எல்லாம் அந்த புட்டு ஆஃபீஸு எல்லாமே வந்து வாங்கி தாங்க சார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னங்க ஆஃபீஸில் வந்து எல்லாம் பார்ப்பாங்க, சுகாதாரத்துலேருந்து வர்றாங்க எல்லாமே. ஒரு மணி நேரத்துக்கு வருஷம் உணவுத்துறையிலேருந்து செக் பண்ணுறாங்க சார்.
அதான் பார்த்தோம் யுவராணி. இது மட்டுமல்லாமல் கிரிவல பாதைகளில் ஆங்காங்கே அன்னதானமானது வழங்கி கொண்டிருக்கின்றனர். அவர்களெல்லாம் அந்த அதாவது லைசன்ஸ் என்பது இது வந்து அதை வந்து சுகாதாரத்துறையிலிருந்து அவர்கள் முழுமையாக பெற்றுள்ளனரா என்று மாவட்ட நிர்வாகம் சார்பில் அடிக்கடி அவர்களை வந்து பார்வையிட்டு சென்று வருகிற ஒரு நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
திருவண்ணாமலையில் நாளை மகாதீபம் ஏற்றக்கூடிய சூழலில் 50,000 பக்தர்களுக்கு உணவானது வழங்கப்பட்டிருக்கிறது. அன்னதானம் 16 வகைகளில் வழங்கப்பட்டிருக்கிறது. இது குறித்தான நேரலை தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில் முருகன்.